நம்ம கவனிச்சோம்னு சொன்னா இந்த வயிறு சுருங்கி விரியக்கூடிய செயல்பாடு நடக்கும். உண்மையில அந்த வயிறு சுருங்கி விரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் இயல்பு நிலை. இந்த வயிறு சுருங்கி விரியக்கூடிய அந்த செயல்பாடு எதனால நடக்குதுன்னா, நம்மளுடைய சுவாசமானது தலைப்பகுதிக்குள்ளார மட்டும் நடக்க வேண்டிய நிலையிலிருந்து இப்போ வயிறு வரை வந்து போகுது அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற இயல்பு. உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க என்ன பண்ணலாம், அந்த வயிறு சுருங்கிய நிலையில அப்படியே கவனிச்சுட்டு, அதாவது வயிற்றுல கவனிக்கிறது இல்ல, வயிறு சுருங்கிய நிலையில வச்சுட்டு கவனத்தை இப்ப நம்ம சொன்ன மாதிரி தலையினுடைய அந்த மையப்பகுதியில, அதாவது உங்களுடைய நினைவு திரும்புவதற்காக நீங்க கவனிக்கக்கூடிய அந்த இடத்துல கவனத்தை வச்சுட்டு உட்கார ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வயிற்று பகுதிக்குள்ளார சுருங்கி விரிஞ்சி நடந்துட்டு இருந்த அந்த இயக்கம் இப்ப தலைப்பகுதிக்குள்ளார நடக்கிற உணர்வு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த உணர்வு கூடுதலாக கூடுதலாக மனதினுடைய தன்னுணர்வு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி அதிகரிக்க அதிகரிக்க அது தன்னை பற்றிய அனைத்தையும் நினைவு கொண்டு வந்துடும். அதாவது உங்களுடைய சித்தம் தெளிவடைஞ்சிரும். சித்தம் அப்படிங்கிறது நினைவு அப்படின்னு ஒரு பகுதியா சொல்லலாம். உங்களுடைய நினைவு, அதாவது நீங்க உடனே இங்க கடந்த காலம், வருங்காலம், நிகழ்காலம் அப்படின்லாம் ஓடி போயிடாதீங்க. முதல்ல உங்களை பற்றிய நிகழ்வு, அதாவது இந்த உடலுக்குள்ளார நீங்க என்னவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனுடைய நினைவு. இந்த உடம்புக்குள்ளார நீங்க என்னவாக இருக்கிறீங்களோ அந்த நினைவு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது அதிகரிக்க அதிகரிக்க எதை பற்றி வேண்டுமானாலும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த சித்தருடைய பாடலும் உங்களுக்கு தேவைப்படாது. எந்த வழிகாட்டியினுடைய வழிகாட்டுதலும் தேவைப்படாது. அந்த அளவுக்கான தெளிவு அதுல கிடைக்கும். அப்போ தொடர்ந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த கவனிக்கக்கூடிய செயலை தொடர்ந்து செயல்படுத்தணும். இப்ப இது வந்து உட்கார்ந்துட்டு தான் செய்யணுமா அப்படின்னா தேவையே இல்லை. நேரம் கிடைச்சா அவசியம் உட்கார்ந்து செய்யுங்க. அதுல கிடைக்கிற அந்த ஆற்றல் நிலை கூடுதலான உதவியாக இருக்கும். நீங்க எந்த வேலையை செஞ்சுக்கிட்டும் நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த வயிறு சுருங்கிய நிலையில மட்டும் நிறுத்திக்கிட்டு உங்க கவனத்தை உள்ளுக்குள்ளார வச்சுக்கிட்டு நீங்க எந்த செயலும் செய்யலாம். அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உணர்வெனும் மனம் தன் உணர்வை பெறும்.
அப்படி தன் உணர்வை பெற ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களுக்குள்ளார என்னெல்லாம் மாற்றம் இருக்குங்கிறத ஒரு சில தகவல்கள் சொல்றேன். நன்றி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, முதல்ல கிடைச்சதை பயன்படுத்துவது. ரெண்டாவது, நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம கூட இருந்து நேரடியாக நமக்கு அது உதவியாக செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நாம எதையாவது செய்யறது. அடுத்தது, அந்த உதவி அவங்க மூலியமாக நமக்கு கிடைக்குது, அப்ப அவங்களுக்கு வேற யார் மூலியமாக இருந்தோ கிடைச்சிருக்கலாம். அப்போ அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்ய வேண்டியது, அதாவது நமக்கு யாருன்னே தெரியாத நபர்களிடமிருந்தும் நிறைய உதவிகள் கிடைச்சிட்டு இருக்கு. அப்போ அதற்காக நாம அந்த நபர் யாருன்னு நம்ம தேடி பார்த்து செய்ய முடியாது. அப்ப நாம என்ன பண்ணலாம், நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் உதவி செஞ்சிருக்கிறாங்கிற போது நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ, யாருக்கெல்லாம் உதவியாக செயல் செய்ய முடியுமோ அந்த செயலை செய்யறது. இது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குங்க. உணர்வெனும் மனம் கொஞ்சம் உணர்வு பெற ஆரம்பிச்சிட்டாலே, அதாவது தன் உணர்வை பெற ஆரம்பிச்சிட்டாலே என்ன தோணும் தெரியுமா? உதாரணத்துக்கு நான் என்னுடைய நிலையில இருந்து சொல்றேன். எனக்குள்ளார அந்த தன்னுணர்வு அப்படிங்கிறதுல ஒரு ஒரு விருப்பம், ஒரு முக்கியத்துவம், அதாவது நம்ம நமக்காக முதல்ல வாழணும், நாம வாழ்ந்தாதான் மத்தவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்தலும் புரிதலும் தெளிதலும் கிடைச்சது. உடனடியாக நான் எனக்கான செயல்களை செய்யறது அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை நான் எடுத்தேன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல்ல நான் நலமாக இருப்பது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நான் நலமாக இருக்கிறதுன்னு சொல்றது இந்த உடல். ஏன்னா இந்த உடல்ல நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும். இந்த உடல்ல நான் எந்த அளவுக்கு செயல்படுத்தி எந்த நிலையில வச்சிருக்கிறேன்னு மத்தவங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப இந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், உணர்வெனும் மனம் தன் உணர்வை பெற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா முதலில் சுயநலம் அந்த இடத்துல மேலோங்கி நிற்கும். சுயநலம் இல்லாமலாம் பொதுநலம் வரவே வராது. நீங்க வேற யாராவது சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா ஒருவேளை அவங்க சுயநலம் அடைஞ்சு அதுக்கப்புறம் சொல்றதாக இருக்கலாம், அல்லது புரியாம சொல்லிட்டு இருக்கலாம். ரெண்டு வகையில சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நிலையை கடந்து, அதாவது சுயநலம்ங்கிற அந்த நிலை அனுபவிச்சு அந்த அடிப்படையில இருந்து சொல்றது அப்படிங்கறதுதான் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா தன்னுடைய உணர்வுல அனுபவிக்காம ஒருத்தன் சொல்றான்னா அது வெறும் தகவல், எங்கேயோ படிச்சது பார்த்தது கேட்டதுன்னா எந்த அளவுக்கு அது சரியாக இருக்கும்னு தெரியாது. ஆனா உண்மையில சொன்னவங்க அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அப்ப தன் நலம், அதைதான் சுயநலம் அப்படின்னு சொல்றோம். இந்த தன்னலம் அப்படிங்கிறதுல முதல்ல என்னுடைய உடல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு தேவைப்படுகிறது. அப்ப நான் அதை பொதுவாக மற்ற பொருள்களை எல்லாம் பாதுகாக்கிற மாதிரி பாத்துக்கிற மாதிரி நான் அதை இதுவரை நான் வந்து பாதுகாக்காம விட்டுட்டேன், இதுக்கப்புறம் நான் அதை முதல்ல பாதுகாத்துக்குவேன் அப்படிங்கிற நிலைப்பாடு.
இப்போ கூட உங்களுக்கு வருதுதான். எப்போ வருதுன்னா, எப்போ உங்களுக்கு உடம்புக்கு முடியாம போகுதோ, இந்த உடம்பு இல்லைன்னா நான் ஐயோ நான் ஏதாவது ஆயிடுவேனா, அதாவது செத்து போயிடுவேனா, இந்த உடம்பு விட்டு போயிடுவேனா, எப்படியாவது நான் இருந்தாகணுமேனு நினைக்கிற போது மட்டும் இப்போதைக்கு வருது. இது அகங்காரம் இல்லாம போயிடுமோ, வாழ முடியாம போயிடுமோங்கிற பயத்தினால வர்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா நாம சொல்றது அது இல்ல. மனம் தன்னுணர்வு பெறும்போது எப்போதும் தனக்கு இந்த உடல் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய நிலைப்பாட்டுல இருக்கும். ஏன்னா உடல் நலம் சரியில்லாத போது நீங்க அப்ப காட்டுற அக்கறை கொஞ்சம் உடம்பு சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எங்க போச்சுன்னே தெரியாது உங்களுக்கு. அது அந்த நிலைமைக்கு போயிடுவீங்க. தன்னுணர்வு பெற ஆரம்பிக்கிற போதுதான் இந்த உடல் நாம இங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் சில செயல்களை செய்ய வேண்டியதற்கு உதவியாக இருக்கிறது. அப்போ அந்த உதவி, இப்பதான் நான் சொன்ன அந்த நன்றிக்கான அடிப்படை உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு உதவியாக இருந்த இந்த உடலுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். முதலில் இந்த உடலை பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்வோம். இந்த உடலுக்கு ஏதாவது திரும்ப கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வோம். இந்த உடலுக்கு இப்போ கொடுக்கறதுக்கு கிடைக்குது இல்லையா? இப்ப நமக்கு இந்த மாதிரியான அறிவுரைகளோ, பயிற்சிகளோ, உணவோ, உடையோ, இருப்பிடமோ, போய் வர்றதுக்கான போக்குவரத்தோ, அந்த மாதிரி நிறைய கிடைக்குது இல்லையா? அது கிடைக்கிறதுக்கு இந்த உடலை தாண்டி இன்னும் நிறைய நபர்கள் நிறைய செயல்கள் மூலியமாக, நிறைய பொருள்கள் மூலியமாக உதவியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் புரியும். அப்பதான் பொது நலம் வரும். தன்னலம் முழுமை பெற போது அல்லது தன்னலத்தை உணர்ந்து கொள்ளுகிற போது, தன்னலத்தின் மீது அக்கறை கொள்ளுகிற போது, தன்னலத்திற்காக செயல்பட ஆரம்பிக்கிற போது மட்டுமே பிறர் நலம் சரியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்ப இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, தன் உணர்வை பெற்றுட்டா அல்லது தன் உணர்வை பெறக்கூடிய அந்த சூழலுக்குள்ளார இணைஞ்சிட்டா அதன் பிறகு அங்க உறவு, என் அம்மா, என் அப்பா, என் கணவன், என் மனைவி, என் குழந்தைங்க, என்னுடையது அப்படின்னு அங்க பாக்குற விதமே இருக்காது. ஒருவேளை அப்படி பார்த்தா இங்க எல்லாம் என்னுடையதுன்னு பாக்குறதாக இருக்கும். இல்லைன்னா பாக்குறது அத்தனையும் ஏதோ ஒரு வகையில இங்க ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்காக வந்திருக்குது. அப்போ நம்மளால ஏதாவது செயல்படுத்த முடியுமா, நாம ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கறதான் பாக்குறதாக. இது முதல் படின்னு சொல்றேன். நன்றிங்கிற அந்த உணர்வு அப்போதுதான் தொடங்க ஆரம்பிக்கும். ஏன்னா எது உதவியாக இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப அதைத்தான் ஏத்துக்கணுங்கிற தெளிவுக்கு வந்துருவீங்க. எதை சொன்னாலும் யார் சொன்னாலும் ஏத்துக்கிறதுங்கிற நிலைப்பாட்டுல இருந்து இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, இதை செஞ்சா இதுதான் வரும், எந்த செயலை செஞ்சா என்ன பலன் கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்ப நீங்க தெளிவான நிலையில இருப்பீங்க.
இது எல்லாமே மனம் தன்னுணர்வை பெறுகிற போது மட்டுமே சாத்தியம். அப்ப இந்த மனம் ஏன் தன்னுணர்வு பெறணும் அப்படிங்கிறத இவ்வளவு வலியுறுத்துறோங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மனம் தன்னுணர்வை பெறுவதற்காக செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இருப்பிடம், அதாவது நாம இப்போதைக்கு மனமாக தான் இருக்கிறோம், இன்னும் ஜீவனை பற்றி உணரல, அதுக்கப்புறம் தான் ஆன்மாவை பற்றி உணர்றதுக்கான செயல்பாடு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்போ நம்மளுடைய அந்த மனம்ங்கிற நிலைப்பாடு எந்த இடத்துல இருக்குதோ அங்க கவனிக்கிறது. கூடவே இந்த சுவாசம் அப்படிங்கிறது வயிறு வரை வந்து போற நிலையில இருக்கிறத மேல் நோக்கி திருப்புவதற்கான செயல்பாட்டை செய்வது. இது ரெண்டும் சேர்த்து ஒரே செயலாக செய்வதற்கான முயற்சியில நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னா மிக விரைவில் தன்னுணர்வை பெற்றுடுவீங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நான் மிக மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதலையே உங்களுக்கு கொடுத்துட்டேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது மிக மிக உச்சபட்ச ஆன்மீக வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஏன்னா இறைநிலையை அடைவதற்கு இங்க நிறைய பேர் நிறைய விதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த இறைநிலை எங்கேயோ இருக்குது, அதை போய் நான் அடையணும் அப்படிங்கிற மாதிரி. இறைவன் அப்படி செய்வான், இப்படி செய்வான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான், அந்த மாதிரி இருப்பான், இந்த மாதிரி இருப்பான், எது எதையோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம சொல்ல வர்றது என்னன்னா, நானே என்னவா இருக்கிறேன்னு எனக்கு தெரியல, தன்னை பற்றிய உணர்தலே தெளிதலே அந்த அனுபவமே எனக்கு இல்லாத போது வேற எதை பற்றி நான் அணிய முடியும்? எது எனக்கு தெரியும்? இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்க கூட இருக்கிறாங்க இல்லையா, உங்க தாயோ தந்தையோ உறவினர்களோ கணவனோ மனைவியோ குழந்தைங்களோ நண்பர்களோ வேலை செய்யக்கூடிய இடம் எதை வேணா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன நிலைப்பாட்டுல நீங்க இருக்கிறீங்கன்னா, அவங்கள பத்தின ஒரு செயல்பாடை மட்டும் உங்களுக்கு தோணுன மாதிரி நினைச்சுக்கிட்டு முழுசா அவங்கள பத்தி தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு அறியாமைன்னு பாருங்களேன். அவங்கள பத்தி எதுவுமே தெரியாதுங்கிறதான் உண்மை. உங்களுக்கு சுத்தமா எதுவுமே தெரியாதுங்க. ஏன்னா உங்களை பத்தியே முழுமையா உங்களுக்கு தெரியாது. நீங்க உங்களை பத்தி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஒரு சில செயல்களை மட்டும் சொல்லிட்டே இருப்பீங்க திரும்ப திரும்ப. சின்ன வயசுல இப்படி இருந்தோம், கொஞ்சம் வசதி வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் செஞ்சோம், திருமணத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது, திருமணத்துக்கு பிறகு இப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செயல்பாடுகள் தான் சொல்லுவீங்க. உண்மையில அது மட்டும்தான் உங்களால சொல்ல முடியும். உங்களை பத்தி கேட்டா உங்களுடைய செயலை பத்தி சொல்லுவீங்க. உண்மையான நிலைப்பாடு அதுதான். ஏன்னா எல்லாருமே அப்படிதான் இருக்கிறோம். நம்ம எதை பத்தி கேட்கிறோங்கிறது கூட நமக்கு தெரியல. உங்களை பத்தி கேட்டா உங்களுடைய செயலை தான் சொல்லுவீங்க. ஏன்னா இப்ப நம்ம உணர்வெனும் மனம்ங்கிற தலைப்பு வச்சதுக்கான காரணம் சொன்னோம் இல்லையா? எது மனம் அப்படின்னு கேள்வி கேட்டா எண்ணங்களும் சிந்தனைகளும்னு மனதினுடைய செயல்களை சொல்லி சொல்லி உங்களுக்கு பழகிட்டாங்கல்ல, அது போலதான் நீங்க அப்படின்னு கேட்கிற போது உங்களுடைய செயல்கள் தான் உங்களுக்கு தெரிய வருது.
அப்போ ஒருத்தருடைய செயலை தான் நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்கன்னு நினைக்கிறீங்க. அதுவும் கூட எப்பவோ செஞ்ச செயல் அல்லது இப்ப செய்யற செயல். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே இப்ப இருக்க மாட்டீங்க. நீங்க மாறி இருக்கிற போது நீங்க நினைக்கிற உங்க கூட இருக்கிற அந்த உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிற அந்த நபர்கள் மாறி இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு புரிதல் வந்திருக்காதா? தெளிவு ஏற்பட்டிருக்காதா? அனுபவம் கிடைச்சிருக்காதா? இப்படி எதையுமே யோசிச்சது கிடையாது. உண்மை அதுதானே? கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? நம்ம வெறுமனே ஒரு சில நிகழ்வுகளை, ஒரு சில செயல்களை, ஒரு சில சூழல்களில் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்படிதான் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி அதையே வச்சுக்கிட்டு வாழ்நாள் முழுக்க பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அதுதான் இப்போ நம்மளுடைய நிலைப்பாடு. அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க, உங்களை கவனிங்க. உங்களை கவனிங்கிறது இந்த உடலை பயன்படுத்தி நீங்க செய்யக்கூடிய செயல் மட்டும் இல்லை. இன்னும் முக்கியமா சொல்ல போனா அது ஒரு செயல்பாடே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய இந்த உணர்வுல ஏற்படக்கூடிய மாற்றம் தான் உங்களுடைய செயலாக வெளிப்படுது. அப்போ உங்களுடைய உணர்வை கவனிங்க. இந்த உணர்வுங்கிறது இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, முகர்றது, தொடுதல் மூலியமாக உணர்ந்துக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறோம். இதை வச்சு நீங்க நிறைய சிந்திக்கலாம். அது சிந்திக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ளார ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கலாம். அந்த மாற்றத்தில் உருவாகிறது தான் கவலை, பயம், கோபம், வெறுப்பு, விரக்தி, துக்கம், துயரம், வேதனை எல்லாம். அதே செயல்பாடுகளை வச்சு நீங்க சிந்திக்கிறதுல இப்போதைக்கு சில நேரங்கள்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு, தைரியம் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே ஏமாத்திக்குவீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைச்ச மாதிரி யாரோ ஒருத்தர் உங்க கூட செயல்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிருச்சு, ஒரு நண்பர் கிடைச்சிட்டாரு, ஒரு வழிகாட்டி கிடைச்சிட்டாரு, நான் வந்துட்டு இதை பயன்படுத்தி நான் அந்த இடத்துக்கு போயிடும்னு உங்களை நீங்களே கொஞ்சம் தைரியப்படுத்திக்குவீங்க. அதே நபர்கிட்ட இருந்து ஒரு சின்ன செயல்ல ஏதோ ஒரு மாற்றம் நீங்க பாத்துட்டீங்கன்னா, ஏன்னா அவங்க அவங்களுக்கு தேவையானதை செய்வாங்க, நீங்க பாத்துட்டீங்கன்னா அந்த கொஞ்சம் தைரியமும் சுத்தமா இல்லாம போற அளவுக்கான சூழல் ஆயிடும். அப்போ ஒரு நபருடைய செயலை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து இந்த உணர்வுகள்லையும் உணர்ச்சிகள்லையும் சிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் சொல்றது இது அல்ல, இதை உணரக்கூடிய ஒண்ணு இருக்குல்ல, நான் இந்த செயலால, இந்த சிந்தனையால நான் கோவப்படுகிறேன், இந்த செயலால நான் மகிழ்ச்சி அடைகிறேன், இந்த நபரால நான் மகிழ்ச்சி அடைவதாக நினைக்கிறேன், இந்த பொருளால நான் மகிழ்ச்சி அடைகிறதாக நினைக்கிறேன் அப்படின்னு உணர்ந்துக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் நாம் சொல்லுகிற உணர்வெனும் மனம். அந்த உணர்வெனும் மனதை நீங்க உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் உங்கள் மீது கருணையோடு, உங்கள் மீது அன்போடு, உங்கள் மீது தயவோடு, அதாவது இரக்கத்தோடு, கொஞ்சம் நன்றி உணர்வோடு உங்களை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு கவனிங்க. கவனிச்சீங்கன்னா கொஞ்ச நாள்ல ஒரு நபருக்காக, ஒரு செயலுக்காக, ஒரு பொருளுக்காக, ஒரு சூழலுக்காக சந்தோஷம் அடைவதோ துக்கம் அடைவதோ, வெறுப்பதோ விரும்புவதோ, பயப்படுவதோ தைரியமாவதோ, கவலைப்படுவதோ உற்சாகமாவதோ, கோவப்படுவதோ அமைதியாக இருப்பதோ, இப்படின்னு இரண்டு நிலையில சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். நிச்சயமா விடுபட்டுருவீங்க. அப்ப வேற எப்படி இருப்பீங்க? உண்மையிலேயே நீங்க உற்சாகமா இருப்பீங்க, உண்மையிலேயே தைரியமா இருப்பீங்க, உண்மையிலேயே அமைதியா இருப்பீங்க, உண்மையிலேயே அன்பா இருப்பீங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஏன்னா இந்த உருவங்கள் எல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும், புரிஞ்சிடும். அதே போல இன்னைக்கு ஒரு செயல் நமக்கு உதவியாக இருக்குது, அது என்னைக்குமே உதவியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நம்ம புரிதலுக்காக சொல்லணும்னா, நம்ம வீட்டுல இப்ப ஒரு குழந்தை பிறந்து தவழ்ந்து எழுந்திருச்சு நின்னு நடக்க ஆரம்பிக்கிற போது நம்மளுடைய கை அதற்கு உதவியாக இருக்கும். நம்ம அப்படியே கையை பிடிச்சோம்னா அதுல இருந்து அப்படியே அதை கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு எழுந்திருச்சு நின்னு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ற போது அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அது கிடைக்கிற ஒரு ஆனந்தம் எவ்வளவு அவ்வளோன்னு இல்லைங்கிற மாதிரி இருக்கும். இப்ப நல்லா நடந்து பழகிடுச்சு, ஓடணும்னு அது முயற்சி பண்ணுது. இப்போ அந்த கை உதவியாக இருக்குமா? என் கையை பிடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னா உதவியாக இருக்குமா அப்படின்னா, அந்த கையை விட்டாதான் அது ஓடுறதுக்கு உதவியாக இருக்கும். அது போலதான் எந்த ஒரு உதவியும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம். நீங்க அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளார என்ன பண்ணணும்னா, எப்படி அந்த குழந்தை எழுந்திருச்சு நின்னு நடக்க ஆரம்பிச்சு ஓடுறதுக்கு தயாராயிடுதோ அது போல நீங்க தயாராயிடணும். கிடைக்கிற உதவியை பயன்படுத்தி அடுத்த கட்ட நிலைக்கு போறதுக்கு நீங்க தயாராயிடணும். அப்படி தயாராயிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சதை சரியாக பயன்படுத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நன்றிக்கான அடிப்படையில முதல் நிலை. அப்ப அந்த கை நடக்கிறதுக்கு பழகிற வரலும் உதவியா இருந்துச்சுல்ல, அதற்கு இப்ப நீங்க திரும்ப ஏதாவது செய்வீங்க.
அந்த கை உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு இன்னும் நிறைய பேரு அதுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. இப்போ நீங்க அந்த செயல்பாடு செய்வீங்க. அதனால உணர்வெனும் மனம் உங்கள் வசப்பட வேண்டியிருக்குது. அது தன்னுணர்வை அதிகப்படுத்திக்க வேண்டியிருக்குது. அதற்கான வழிமுறையை இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து செயல்முறைப்படுத்துங்க. அதை செயல்முறைப்படுத்தி இப்போ ஒரு நபருக்காக, ஒரு செயலுக்காக, ஒரு பொருளுக்காக, ஒரு சூழலுக்காக நீங்க வந்து இரண்டு நிலையில மாறி மாறி இருக்கக்கூடிய, அதாவது விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது, மகிழ்ச்சி வேதனை, கோபம் அமைதி, தைரியம் பயம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு தன்மையில மாறி மாறி இயங்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த நிலையிலிருந்து விடுபடுறது உங்களுக்கே தெரியும். அப்படி விடுபடுறீங்களாங்கிற தகவலை வெளிப்படுத்துங்க. அவசியம் நாம் விரைவில் சந்திப்போம்.